Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மோதக் எப்படி பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மோதக் பண்ணுறதுக்கு நான் இப்போ பூரணம் தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி நான் இப்போ வந்து இந்த காஜுவை வறுத்து எடுக்கணும். நூறு கிராம் காஜு எடுத்திருக்கேன். கொல்லாங்கொட்டை பருப்பு தான். அதை நம்ம இந்த நெய்யில் கொஞ்சம் வறுத்து எடுக்கணும். கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா இதை வறுத்து எடுத்துட்டோன்னா இது ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இதை சைடில் ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இப்போ அதே கடாயில் அந்த நெய்யிலே நம்ம வச்சுருக்க கிஸ்மிஸையும் வறுத்து எடுக்கணும். கிஸ்மிஸும் நான் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதையும் கொஞ்சம் நேரம் போட்டு நம்ம அதில் வ வறுத்தோன்னா ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதையும் தனியாக எடுத்துருவோம். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு நூறு கிராம் நான் நிலக்கடலை எடுத்திருக்கேன். நிலக்கடலையும் கொஞ்சமாக நெய் ஊற்றி கொஞ்சம் வறுத்து விடுவோம். கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு ஆனால் போதும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். நான் இதை ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது போதும். இப்போ நான் இதை ஒரு பிளேட்டில் எடுத்துட்டேன். இப்போ அதே கடாயில் நம்ம நெய் எதுவும் ஊற்றாமல் அந்த கடாய் சூட்டிலே கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் நான் எள் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் எள்ளையும் நல்லா போட்டு அந்த கடாய் சூட்டிலே நம்ம கொஞ்சம் வறுத்து எடுக்கணும். அதை வறுத்த பிறகு ஒரு ஐம்பது கிராம் கசகசா எடுத்திருக்கேன். அதையும் போட்டு அந்த கடாய் சூட்டிலே கொஞ்சம் வறுத்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அது வறுபட்டுரும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு தேங்காவை நான் நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம கொஞ்சம் லேசாக அந்த தேங்காவை ரொம்ப போட்டு வறுக்க வேண்டாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். ஏன்னா கொஞ்சம் அது வறுத்தா கொஞ்சம் அது வேறு ஃப்ளேவர் கிடைக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம இப்படியும் போடலாம். அதுக்கு தான் நான் கொஞ்சம் நெய்யில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யில் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நான் வறுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், இது போதும். இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கிடுவோம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம இனிமேல் வெல்லத்தை சூடு பண்ண வேண்டியது தான். இப்போ வெல்லத்தை ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நான் வெல்லத்தை நல்லா தட்டி போட்டிருக்கேன், சின்ன சின்னதாக உடச்சி. அதை அந்த ஸ்லோவாக வச்சோன்னா அந்த அடுப்பு சூட்லேயே வெல்லம் உருகி வந்துடும். இப்போ ஓரளவுக்கு உருகி வந்திருக்கு. இன்னும் உருகி நல்லா வந்த பிறகு நம்ம இது கூட தேங்காவை மிக்ஸ் பண்ணணும். இப்போ கட்டி கட்டியாக கொஞ்சம் கிடக்கு, ஆனாலும் நடக்கும். நம்ம இந்த டைமில் தேங்காவை அது கூட மிக்ஸ் பண்ணிடுவோம். அது தன கரைஞ்சிரும் வெல்லம். அதுக்கப்புறம் தேங்காவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெல்லத்தோட தேங்காயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும்போது தேங்காவும் வெந்துடும். அதுக்கு பிறகு நம்ம இப்போ நிலக்கடலை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் மிக்சியில் போட்டு நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அதையெல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு ஓரளவுக்கு கட்டி ஆகிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போடுவோம். ஏலக்காய் பவுட்ரு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம இப்போ நம்ம வறுத்து கொல்லங்கொட்டை பருப்பு வச்சுருக்கோம்ல, அதை பொடிசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட போட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க கிஸ்மிஸையும் போடணும். கிஸ்மிஸை போட்டுட்டு நம்ம எள் கசகசா எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுடணும். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் நெய் வந்து நம்ம இது மேலோட அப்படி நம்ம ஊற்றி விடணும்.
அப்போ வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அப்போ ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இது ரெடி ஆயிரும். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி மாற்றிட்டேன். இனிமேல் வந்து நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு மாவு ரெடி பண்ணணும். அதுதான். அதுக்கு ஒரு கிலோ நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் ரெடிமேட் மாவு தான் வாங்கியிருக்கேன், வீட்டில் திரிக்கலை. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்நி வச்சுருக்கேன், வெந்நி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணால் தான் கரெக்டாக அது மிக்ஸ் ஆகும். நம்ம ஒரேடியாக ஊற்றிட்டோன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கையை போட்டு பிசைய முடியாது. அதனால ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆயிரும்ல, அப்போ கொஞ்சம் சூடும் கம்மியாயிரும். அதுக்கப்புறம் கையை வச்சு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கிடணும். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய்யை ஊற்றி இதை கொஞ்சம் நம்ம அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா இதை பிசையணும். அப்போ தான் நம்ம கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இல்லைன்னா கொழுக்கட்டை நல்லா இருக்காது. நம்ம கொஞ்ச நேரம் ஆறின பிறகு ஒரு மாதிரி இதாக ரப்பர் மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் நல்லா சாஃப்டாக நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோன்னா அந்த மாவும் நல்லா சாஃப்டாயிரும், கொழுக்கட்டையும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆகிட்டு. இப்போது நம்ம இப்படி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணும் மாவையும், அதுக்கப்புறம் பூரணமும் இப்படி சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் இப்போ சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிட்டு ஒரு மாவு உருண்டையை எடுத்து அதை நம்ம கையில் தட்டே மாதிரி இப்படி தட்டி தட்டை மாதிரி தட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு உருண்டை அந்த பூரணத்தை வச்சுட்டு அதை நம்ம இப்படி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம மூடி இப்படி கூட்டி ஒரு குமிழ் மாதிரி பண்ணணுன்னா அந்த மோதக் ரெடி ஆயிரும். அப்போ எங்கேயுமே விரிசல் விழாமல் கொஞ்சம் கரெக்டாக நம்ம பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துடணும். மேலே வந்து நம்ம இப்படி ஒரு குமிழ் மாதிரி பிடிச்சிட்டோன்னா மோதக்கு வந்துடும். ரொம்ப அழகாக வேணும்னா அந்த அச்சு வச்சுலாம் பண்ணலாம். நான் சும்மா கையை வச்சே தான் பண்ணினேன். அதுக்கப்புறம் டேஸ்ட்டு தான் நம்மளுக்கு முக்கியம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கையை வச்சு பண்ணியாச்சு. இப்போ நான் ஓரளவுக்கு எல்லா மோதக்கும் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுக்கணும். அதுக்கு வந்து இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறேன். நான் ஒரு இட்லி தட்டு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் எண் நெய் ஊற்றிட்டு அந்த நெய்யை வந்து கொஞ்சம் தட்டில் எல்லா இடமும் படுற மாதிரி நம்ம கொஞ்சம் தடவி விட்டுக்கிடணும். அப்போ தான் நம்ம அந்த கொழுக்கட்டையை வச்சோன்னா நம்ம எடுக்கும் போது கரெக்டாக வரும். இல்லைன்னா அந்த தட்டோடு ஒட்டிட்டு பிஞ்சு வரும். அப்போ பூரணம் தனியாக வந்துடும். அதனால் கொஞ்சம் நல்லா நெய் தடவிக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த தட்டில் ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுட்டு ஒன்றோட ஒன்று கொஞ்சம் ஒட்டாமல் வச்சுக்கிடணும். இல்லைன்னா நம்ம எடுக்கும் போது ஒன்று ஒன்று பிஞ்சு பிஞ்சு வரும். இப்போ கொஞ்சம் வெந்நி அடுப்பில் வச்சு இட்லி சட்டியில் நான் வச்சுட்டேன். இப்போ அந்த தண்ணி கொதிச்ச பிறகு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வெந்துட்டு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். பாருங்கள், இவ்வளோ அழகான கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.